Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி நம்ம இடியாப்பம் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு வந்து நான் வறுத்துட்டு இந்த பாத்திரத்தில் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மாவில் சேர்த்துட்டு மாவு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் வந்து நம்ம அந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற மாவில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணியும் நமக்கு நல்லா கொதி வந்து சூடாயிருச்சு. நம்ம அந்த டைமில் மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த கரண்டியால் நல்லா கலந்து விட்டுடலாம். கையால் நமக்கு வந்து மாவு கலந்து விட முடியாது, சூடாக இருக்கும். இந்த கரண்டியால் நல்லா கலந்து விட்டுட்டு சூடு போனதுக்கப்புறம் நம்ம கையால் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி சூடாகிட்டு இருக்கிறப்போ நம்ம ஏன் ஆயில் சேர்க்குறோம் அப்படின்னா, நமக்கு இடியாப்பம் புனிக்கிறப்போ நமக்கு டைட்டாலாம் இருக்கும் இல்லையா, நமக்கு அந்த மாதிரி டைட்டாக எதுவும் இருக்காது. மாவு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ரொம்ப ஈஸியாகவே நம்ம இடியாப்பம் வந்து ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டு நம்ம கலந்து விட்டுக்கிட்டால் போதும். நம்ம சூடு போனதும் கையால் நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூடெல்லாம் போயிருச்சு. நம்ம கையால் நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு மாவுமே ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து நமக்கு இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். பாருங்கள், இதில் தான் நம்ம வந்து இடியாப்பம் செய்ய போகிறோம். நம்ம வந்து ஆயில் தடவி எடுத்துக்கலாம். உள்பக்கம் எல்லா பக்கமுமே நம்ம வந்து ஆயில் தடவி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வந்து இட்லி வேக வைக்கிற பாத்திரத்தில் தண்ணியுமே எடுத்து வச்சிடலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து இடியாப்பம் பிழிகிற அந்த உலக்கில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்ம முக்கால் வாசி எடுத்து வச்சா போதும், ஃபுல்லாக நம்ம எடுத்து வைக்க வேண்டாம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா போதும். நம்ம இட்லி வேக வைக்கிற அந்த பிளேட்டில் வந்து ஒரு காட்டன் துணியை வந்து நனைச்சிட்டு இது போல் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணிட்டோம். இன்னொரு பிளேட்லேயும் நம்ம இது போல் இடியாப்பம் பிழிஞ்சு ரெடி பண்ணிக்கலாம்.
அது வரைக்கும் சொடுக்க வேண்டாம்.
நம்ம ரெண்டு பிளேட்லையுமே நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம். நம்ம இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்த தண்ணியுமே நமக்கு நல்லா சூடாயிருச்சு. நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க ரெண்டு பிளேட்லேயுமே நம்ம வந்து நம்ம எடுத்து இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நம்ம மூடி போட்டுடலாம்.
என்னடி
நமக்கு இடியாப்பம் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு நாலு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா ரெடி ஆயிரும்.
ஒன்னும் புரியலையே காயத்ரி. இல்ல எங்க ரெண்டு தான் வந்து நிக்கிறியா?
பாருங்கள், நமக்கு நல்லா வெந்து idiyappam ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். நம்ம துணியில ஏன் நம்ம இடியாப்பம் பிடிஞ்சி நம்ம வேக வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு இந்த அளவுக்கு ஒட்டாமல் ஈஸியாகவே நமக்கு எடுக்க முடியும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் நம்ம வந்து இடியாப்பம் பிழிஞ்சிட்டு நம்ம வேக வைக்கிறோம். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு இடியாப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி சாரில் நான் தேவையான அளவு தேங்காவை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். நம்ம இருத்துட்டு தேங்காய் பாலை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த தேங்காய் பால் நம்ம எடுத்து வச்சிடலாம். நமக்கு வந்து சிம்லேயே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு சூடு வந்தால் போதும், நமக்கு கொதியெல்லாம் வர வேண்டாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு வந்து இனிப்பு எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க.
பெங்களூர்ல நான் படிச்ச காலேஜ்ல எனக்கு சுதந்திரம் இல்லாததுனால தான்
அவ்வளோதாங்க, நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு சூடாயிருச்சு நல்லா.
எனக்கு எங்க ஆள் இல்லை. என் கூட படிக்கிற சந்தோஷ்.
அவ்வளோதாங்க, நமக்கு தேங்காய் பாலுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு இடியாப்பமும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு இடியாப்பம் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுகளை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான சாஃப்டான நமக்கு இடியாப்பம் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.